பிரதமர் narendramodi முன்னிலையில் பாஜகவின் புதிய தேசிய தலைவராக நிதின் நபின் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த விழாவில் JP Nadda உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு செயல் தலைவரான நிதின் நபின் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். இதையடுத்து போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் இன்று பொறுப்பேற்றார். பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Amit Shah, Rajnath Singh, Nitin Gadkari உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதிய தேசிய தலைவரான நிதின் நபினுக்கு வாழ்த்து தெரிவித்து பேசிய பிரதமர் narendramodi, பாரம்பரியத்தால் வழிநடத்தப்பட்டு அனுபவத்தால் செழுமைப்படுத்தப்பட்டு தேச உணர்வுடன் நமது அமைப்பு வலுப்படுத்தப்படுவதாக கூறினார். தமிழ்நாட்டுக்கான நீர் பங்கீட்டில் ஒருபோதும் சமரசம் கிடையாது என சபாநாயகர் வாசித்த ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை சட்டப்பேரவையில் சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். அப்போது பொது போக்குவரத்தினை மேம்படுத்திடும் வகையில் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 6871 புதிய பேருந்துகள் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் 5216 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றன. இது மட்டுமின்றி 3673 பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. காற்று மாசுபடுவதையும் கார்பன் தடங்களையும் குறைத்திடும் முன்முயற்சியாக தமிழ்நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக 380 மின் பேருந்துகள் 288 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன என்றார். தொழில்துறையில் கடந்த 5 ஆண்டுகளில் சுமார் 12,16,000 கோடி ரூபாய்க்கு மேலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு மாநிலம் எங்கும் தொழில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பல்வேறு முன்னணி தொழில் நிறுவனங்களுடன் இதுவரை 1176 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாநிலங்களுக்கு இடையே பாயும் நதிகளின் நீரில் தனது நியாயமான பங்கினை பெறுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசு எடுத்து வருகிறது என்ற சபாநாயகர், நமக்கே உரிய நியாயமான நீர் பங்கீட்டில் நாம் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்றும் குறிப்பிட்டார். உரையை படிக்காமல் ஆளுநர் RN Ravi பேரவையிலிருந்து வெளியேறிய நிலையில் ஆளுநர் உரை படிக்கப்பட்டதாக சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து சட்டப்பேரவை விதி 17 கீழ் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஏற்கனவே உள்ள நடைமுறைகளை பின்பற்றி தமிழக அரசு தயாரித்த ஆளுநர் உரையை பேரவையில் படிக்காமல் சென்றதை இப்பேரவை ஏற்கவில்லை என்று கூறினார். கணினியில் பதிவேற்றம் செய்துள்ள ஆளுநர் உரையின் ஆங்கில பதிப்பு ஆளுநர் படிக்கப்பட்டதாகவே கருதப்படுகிறது என்ற முதலமைச்சர், பேரவைத் தலைவர் அப்பாவு படிக்க உள்ள ஆளுநர் உரையின் தமிழாக்கம் மற்றும் முன்மொழியும் தீர்மானம் பேரவை நடவடிக்கை குறித்து இடம்பெறலாம் என்ற தீர்மானத்தை தாம் மொழிவதாக தெரிவித்தார். அரசு எடுக்கும் முடிவுக்கு ஆளுநர் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வரலாற்று சிறப்புமிக்க பேரவையின் மாண்பை ஆளுநர் காக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
சத்துணவு பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான அரசு ஊழியர்களும் அரசு நிர்வாகத்தின் முதுகெலும்பாக திகழ்பவர்கள் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். சத்துணவு ஊழியர்களின் போராட்டம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு ஊழியர்கள்தான் அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக விளங்குபவர்கள் என்று தெரிவித்துள்ளார். எனவே இனியும் தாமதிக்காமல் சத்துணவு பணியாளர்களுடன் பேச்சு நடத்தி அவர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அரசை வலியுறுத்தியுள்ள அன்புமணி, பிற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் கோரிக்கைகளையும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வருடாந்திர மகர விளக்கு பூஜை நிறைவடைந்த நிலையில் இன்று கோவில் நடை அடைக்கப்பட்டது. நேற்று இரவோடு பக்தர்களுக்கான தரிசனம் நிறைவடைந்த நிலையில் பந்தளம் அரச குடும்ப பிரதிநிதியின் சிறப்பு தரிசனத்துக்கு பின்பு ஹரிவராசனம் பாடி கோவில் நடை அடைக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் மகர ஜோதியை காண லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவிந்து தரிசனம் செய்தனர். அசம்பாவிதம் நேரிடாமல் தவிர்க்க பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. வருடாந்திர மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை கடந்த 30ஆம் தேதி திறக்கப்பட்டு முக்கிய நிகழ்வான மகர ஜோதி தரிசனம் வரும் 14ஆம் தேதி நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று காலை பந்தளம் அரச குடும்ப பிரதிநிதியின் சிறப்பு தரிசனத்துக்கு பின்பு ஹரிவராசனம் பாடி சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை அடைக்கப்பட்டது. தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரில் இன்று ஆளுநரை பேசவிடாமல் இடையூறு ஏற்படுத்தி அவர்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்தியது ஏற்புடையதல்ல என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய கீதம் பாட வேண்டும் என்பது பொதுவான மரபு. அதனைத் தொடர்ந்து கடைபிடிக்க சட்டமன்றத்தில் தமிழக ஆளுநர் ஏற்கனவே கோரிக்கை வைத்த பிறகும் கூட தேசிய கீதத்தை பாடாதது மக்கள் விருப்பத்திற்கு மாறாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தமிழக அரசு ஆளுநருக்கு அவமரியாதை செய்வது கண்டனத்துக்குரியது என்று கூறியுள்ள ஜி.கே. வாசன், இது ஏற்புடையது அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார்.